கண்ணியமானவர்களே, இன்று வரை உலகத்தில் யாருமே பதிவிடப்படாத இஸ்முல் ஆலம் என்ற வார்த்தையின் இன்னும் துவாவை உடனடியாக மின்னல் வேகத்தில் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இஸ்மை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொளியை முழுவதுமாக கேளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய துவாக்கள் இன்றைய இரவுக்குள் உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையால் ஒரு பரக்கத் பொருந்திய ஷஅபானினுடைய கடைசி வியாழக்கிழமையில நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த வியாழக்கிழமையினுடைய இரவு என்பது எப்படிப்பட்ட இரவு என்றால், துவாக்களை நிறைவேற்றி தரக்கூடிய, துவாக்களை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு இரவு. நீண்ட நாளாக எனக்கு துவாவே கபூலாகல அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உங்களுக்கான ஒரு இரவு. இன்னும் என்னுடைய வேதனைகள், என்னுடைய கஷ்டங்கள், என்னுடைய கவலைகள் எல்லாத்தையும் நான் அல்லாட்ட சொல்லி அழுகணும், அல்லாஹ் அதை உடனடியாக கேட்டு எனக்கு பதில் தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு இரவு தான் இந்த ஒரு இரவு. இப்படிப்பட்ட இந்த இரவை யாரும் வீணடித்து விடாதீங்க. இந்த இரவு இந்த வருடம் நீங்க விட்டீங்கன்னா பிறகு இந்த ஒரு இரவை அடுத்த வருடம் தான் நீங்கள் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த ஒரு இரவு நாம் அனைவரும் நாம் என்னென்னலாம் அல்லாட்ட கேட்கணும்னு நினைச்சோமோ, என்னென்னலாம் நமக்கு நிறைவேற்றி தரப்படாம இருக்கோ, என்னென்ன தேவைகள் எல்லாம் நம்ம ஆசைப்பட்டு அது கிடைக்காம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோமோ, அப்படிப்பட்ட எல்லா தேவைகளையும் இந்த ஒரு இரவுக்குள்ள நீங்க அனைவரும் கேட்டு விடுங்கள். அதிலும் மிக முக்கியமாக அல்லாஹ் எந்த ஒரு வார்த்தையை கூறி அழைத்தால் துவாக்களை நிறைவேற்றி தருவானோ அப்படிப்பட்ட இஸ்முல்லா ஆலம் என்ற வார்த்தையை நாம் அனைவரும் ஓதி கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த இஸ்முல்லா ஆலம் என்ற வார்த்தையை தான் இந்த ஒரு காணொலியில நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்கள், நபி அவர்கள் சொன்னாங்க, இஸ்முல்லா ஆலம் வார்த்தையை, இஸ்முல்லா ஆலம் என்ற அந்த இஸ்மை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய துவாக்களை அல்லாஹ் நிச்சயமாக கபூலாக்கி தருவான் அப்படின்னு நபி அவங்களே சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த இஸ்முல்லா ஆலம் என்ன அப்படின்னு இன்றைக்கு நிறைய பேர் நிறைய திக்ர்களை சொல்றாங்க. அதுவெல்லாம் இஸ்முல்லா ஆலம் கிடையாது. இஸ்முல்லா ஆலம் என்று சொல்லப்படக்கூடிய வார்த்தை என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவது வ இலாஹக்கும் இலாஹுன் வாஹிதுன் லா இலாஹ இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் என்ற இந்த ஒரு இஸ்மு முதல்ல. இரண்டாவது அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். மூன்றாவது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த.
லா இலாஹ இல்லா அன்தல் அஹது சமதுல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபன் அஹத். நான்காவது அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்தல் மன்னானு பதிஉஸ் சமாவாத்தி வல் அர்தி தல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த நான்கு வார்த்தைகள், இந்த நான்கு திக்ர்களில் ஒன்றுதான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய வரலாற்று ஆசிரியர்கள், நிறைய உலமாக்கள், நிறைய ஆலிம்கள் இதுதான் இஸ்முல் ஆலமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அச்சிட்டு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த நான்கு திக்ருகளையுமே நாம் அனைவரும் இன்றைய இரவுல ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல நம்முடைய தேவைகளை, நம்முடைய துவாக்களை கேட்போம். நம்ம அனைவரினுடைய துவாக்களையும் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக நிறைவேற்றி தருவான். இன்னும் நாம் எப்படிவெல்லாம் அல்லாஹ்ட்ட துவா கேட்கணுமோ, நமக்கு என்ன வேலைகள் இருந்தாலும் என்ன தேவைகள் இருந்தாலும் அதை அனைத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இன்றைய இரவு முடிவதற்குள்ள இந்த இஸ்முகளை கூறி, இந்த திக்ருகளை கூறி நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்டு பாருங்க. காலையில நீங்க சொல்லுவீங்க, நம்ம நிறைய கேட்டிருக்கலாமே, கொஞ்சோண்டு தானே கேட்டோம், நிறைய கேட்டிருந்தா அதையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கபூலாக்கி தந்திருப்பானே அப்படின்னு சொல்லி நீங்க நாளைக்கு காலையிலேயே கவலைப்படக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏற்படுத்திடுவான். அப்படிப்பட்ட ஒரு இரவு. இன்னும் துவாக்களை உடனடியாக கபூலாக்கி தரக்கூடிய இஸ்முகளும் இருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இதனுடைய அரபி தெரியாதவங்களுக்காக வேண்டி நான் தமிழ்லையும் பதிவிடுறேன். அந்த தமிழை பார்த்தாவது அந்த திக்ருகளை ஓதிருங்க. ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்துல அதிகமாக கேளுங்க. இன்னும் அந்த துவாவில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.